ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா myv3ads பணம் வந்து எப்போது ஏற்றுவாங்க அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் போடுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், myv3ads நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். 2021 வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. 2021 பார்த்திங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்திங்கன்னா வந்து ஓடிட்டு இருந்துச்சு. இப்போ 2024 பார்த்திங்கன்னா இந்த மார்ச் மாதத்துலேருந்தே பார்த்திங்கன்னா சில இதுக்காண்டி வந்து பேமெண்ட் வந்து ஸ்டாப் பண்ணி வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த மார்ச் மாதத்துக்கு அப்புறம் தான் பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து ஜாயின் பண்ணியிருந்தாங்க. ஜாயின் பண்ணதுக்கு உடனே பார்த்திங்கன்னா வந்து பேமெண்ட் வந்து இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணுறோன்னு சொல்லவும் பார்த்திங்கன்னா ரொம்பவும் பதட்டமும் ஆகிட்டாங்க. பயமும் ஆயிடுச்சு. நண்பர்களே யாருமே பயப்படாதீங்க, ஒரு தன்னம்பிக்கையோடு இருங்க. நமக்கு அடுத்தடுத்த அப்டேட் வந்து வரும். அப்டேட் வர வர பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து அப்டேட் பண்ணுறோம். திரும்பியும் ஆட்ஸ் பார்த்து மாதம் வந்து நீங்கள் வந்து சம்பளம் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். முன்னக்கூட்டி சேர்ந்த நண்பர்கள் பார்த்திங்கன்னா நிறைய ஏர்ன் பண்ணனால அவங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை, கவலையும் பட மாட்டாங்க. ஆனால் இப்போ இந்த மார்ச் மாதத்துக்கு அப்புறம் வந்து ஜாயின் பண்ண நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்பவே பயத்தோடு தான் இருக்கீங்க, நல்லாவே தெரியுது. எதுவும் ஒரி பண்ணிக்காதீங்க. நம்ம அடுத்தடுத்து அப்டேட் வர்றதை பார்த்திங்கன்னா நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். அடுத்து பழைய நிலைமைக்கு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எதுவுமே கவலைப்படாதீங்க. இனிமேல் என்ன அப்டேட் வந்தாலும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அப்டேட் பண்ணிடுவோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பார்த்திங்கன்னா வந்து அடுத்தடுத்த அப்டேட் இனிமேல் தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. வர வர பார்த்திங்கன்னா நான் அப்டேட் பண்ணிடுறோம். குறிப்பாக பார்த்திங்கன்னா myv3ads work from home பார்த்திங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து இது மூலமாக பயன்பெற்றாங்க. அது நம்ம உண்மையிலே சொல்லணும். நல்லபடியாக பார்த்திங்கன்னா எல்லாருமே ஏர்ன் பண்ணாங்க. வீட்டிலேருந்தே படி சம்பாதிக்கிறதுனால எல்லாத்துக்கும் எளிமையாகவும் இருந்தது. இப்போது ஒரு மார்ச்லேருந்து தான் பார்த்திங்கன்னா வந்து யாருக்கும் பேமெண்ட் வந்து ஏற்றலை. அதுக்கு ரீசனும் சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த மார்ச் மாதத்துலேருந்து தான் நிறைய நண்பர்கள் ஜாயின் பண்ணதுலேருந்து தான் அவங்க பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கேட்டாங்க, இன்னும் எங்களுக்கு வந்து இன்னும் அப்டேட் இல்லை, நாங்கள் இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்கோம், ரொம்ப பயமாக இருக்குது அதெல்லாம் சொல்லியிருந்தீங்க. எதுக்குமே பயப்படாதீங்க. அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா வந்து திரும்பி வந்து பழைய நிலைமைக்கு வந்துடும். மாதம் மாதம் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணுற மாதிரி கொண்டு வந்துடுவாங்க. எந்த பயமும் பயப்படாதீங்க. நல்லபடியாக பார்த்திங்கன்னா வந்து எல்லாருமே ஏர்ன் பண்ணி மாதம் சம்பாதிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து அப்டேட் வரும். அப்டேட் வர வர நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.